வீரப்பனிடம் சிக்கியிருந்த கன்னட நடிகர் ராஜ்குமாரை காப்பாற்ற தானும் வருவதாக நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்தது குறித்து நக்கீரன் கோபால் மனம் திறந்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் நடைபெற்ற தான் படித்த பள்ளியின் பொன்விழா நிகழ்ச்சியில் நக்கீரன் கோபால் கலந்து கொண்டார். உடன் படித்த நண்பர்களுடன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய அவர் செய்தியாளர் சந்திப்பில் ரஜினிகாந்த் குறித்த சுவாரஸ்ய தகவலை நம்முடன் பகிர்ந்தார்.
ரஜினி ஒரு என் கூட வரேன்னாரு. ரஜினி தயாராயிட்டார், காடியெல்லாம் ஓட்டி. கோபால் ஓகேவா?
நீங்க சார், நீங்க காட்டுங்க.
ஆமா வா, ஓகேவா? கலைஞர் போனு, என்ன கோபால் ரஜினி பார்த்தீங்களான்னாரு. என்னென்ன இல்லை ஏதோ காட்டுக்கு வரேன்னா அப்படியா? அவர் சிரிக்கிறார். ஏன்னா சும்மாவே ஒரு சூப்பர் ஸ்டாரை பிடிச்சி வச்சிருக்கேன், இன்னொரு சூப்பர் ஸ்டார் நம்மளால மாட்டிக்கிட்டாருன்னா கதை கந்தல். ஏன்னா அவருக்கும் கந்தல், எனக்கும் கந்தல் இல்ல.
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ரெண்டு சூப்பர் ஸ்டார் மாட்டிக்கிறது வேலை. ஆனா கலைஞரும் பதில் சொல்லி ஆகணும். யாரை கேட்டு ரஜினி கோபாலோட ரஜினி அனுப்புனேன்னு வரும், நீ யாரை கேட்டு நீ கூட்டு போனேன்னு வரும். நான் இன்னைக்கு இந்த பேட்டியை கொடுத்துருக்க முடியாது, அன்னைக்கு அது நடந்திருந்ததுன்னா. அப்ப நீங்களே சமாளிங்கன்னாரு. யார்? கலைஞர் ரஜினி. கோபால் நம்ம ரெடி, அந்த பேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. அவர் எப்பயுமே பெங்களூர் டிராவல் போனால் அந்த இமயமலை போனால் ஒரு பேக் ஒன்று வச்சுப்பார். அதெல்லாம் ரெடி பண்ணி கோபால் ரெடி காடி ஓகே அப்படின்னு நான் சிரிச்சேன். கோபால் என்ன நல்லா இல்லையா? ஏன் என்னங்க நீங்கள், நான் போயிட்டு ரெடி பண்ணிட்டு உங்களை கூப்பிட்றேன்னு.